N M S Vijayalakshmi சஞ்சீவிமலையன் கல்வியகம், படைப்பாற்றல் திறன்கள் மற்றும் கல்வியின் சங்கமம். N M S Vijayalakshmi சஞ்சீவிமலையன் கல்வியத்தில் ஒவ்வொரு மாணவனின் தனிப்பட்ட திறமைகளை கண்டறிந்து வளர்க்கும் புதுமையான மற்றும் முழுமையான கல்வி முறையை நாங்கள் கடைபிடிக்கிறோம். எங்களின் பள்ளியில் கல்வி உற்சாகமாகவும் கலைபூர்வமாகவும் இருக்கும் விதத்தில் கொடுக்கப்படுகிறது. எங்களை பள்ளியை ஏன் தேர்வு செய்ய வேண்டும்? புதுமையான கற்றல் சூழல். எங்கள் வகுப்பறைகள் படைப்பாற்றல் சுடர்விடும் இடங்கள். கலை, இசை மற்றும் தொழில்நுட்பத்தை கல்வியில் இணைத்து மாணவர்களுக்கு உற்சாகமான மற்றும் ஈர்க்கும் பாடங்களை வழங்குகிறோம். தனிப்பட்ட கல்வி. ஒவ்வொரு மாணவனும் தனித்துவம் வாய்ந்தவர் என்பதை கருத்தில் கொண்டு எங்கள் ஆசிரியர்கள் தனிப்பட்ட தேவைகளை பூர்த்தி செய்யும் வகையில் கற்றல் அனுபவங்களை வடிவமைக்கின்றனர். முழுமையான வளர்ச்சி. கல்வியோடு வாழ்க்கை திறன்கள், நுண்ணறிவு மற்றும் வளர்ச்சிக் கண்ணோட்டத்தை மேம்படுத்த கவனம் செலுத்துகிறோம். எங்கள் மாணவர்கள் எதிர்கால சவால்களை எதிர்கொள்ள தயார் நிலையில் தன்னம்பிக்கையுடன் வளர்கின்றனர். சமூக மற்றும் ஒத்துழைப்பு. எங்கள் பள்ளியில் ஒரு சக்தி வாய்ந்த சமூக உணர்வு வளர்க்கப்படுகின்றது. கூட்டணித் திட்டங்கள், குழு செயல்பாடுகள் மற்றும் ஆதரவான சூழல் மாணவர்களுக்கு நீடித்த நட்புகளை உருவாக்கவும் குழு பணியின் மதிப்பை உணரவும் உதவுகிறது. பசுமை முயற்சிகள். நிலைத்தன்மைக்கான நமது உறுதிப்பாட்டின் ஒரு பகுதியாக மாணவர்களை பசுமையான நடைமுறைகள் மற்றும் சுற்றுச்சூழல் கல்வியில் ஈடுபடுத்தி நமது பூமியின் மீதான பொறுப்புணர்வை வளர்க்கிறோம். N M S Vijayalakshmi சஞ்சீவிமலையன் கல்வியத்தில் சேர்ந்து உங்கள் குழந்தை ஒரு நன்கு வளமான படைப்பாற்றல் மிக்க சிந்தனையாளராக வளர்வதை காணுங்கள். இன்றே சேருங்கள் மற்றும் படைப்பாற்றல் மிக்க பள்ளியின் ஒரு பகுதியாக இருங்கள். மேலும் தகவலுக்கு கம் ஒன்பது ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஏழு மூன்று மூன்று ஐந்து மூன்று மூன்று என்ற எண்ணில் எங்களை தொடர்பு கொள்ளவும். N M S Vijayalakshmi சஞ்சீவிமலையன் கல்வியகம், எதிர்கால புதுமையாளர்களை உருவாக்கும் பள்ளி.